வணக்கம் பாலமுருகன். எல்லாம் வரிசையில வந்து நின்று இருக்காங்க. H Raja, Tamilisai, Annamalai, R S S, B J P, Sangh Parivar கும்பல், இந்த பார்ப்பன கும்பல், இந்த பார்ப்பன சொம்படிப்பாங்க, பார்ப்பனருக்கு சொம்பு தூக்குறவங்க, பல்லக்கு தூக்குறவங்க அத்தனை பேர் லைன்ல வந்து இப்போ யாருக்கு வந்துட்டு ஆதரவு கரத்தை நீட்டுறாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த சைமன் செபஸ்டிக்கு நீட்டுறாங்க. இந்த சைமனுக்கு வந்துகிட்டு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்ன அப்படிங்கிறத இது நாள் வரைக்கும் பேசிட்டு இருந்தோம். இப்ப எல்லாம் தெருவுல வந்து அம்பலமாகி நிக்கிறாங்க. அது சம்பந்தமா இன்னைக்கு பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அதாவது ஆசிரியர் கி வீரமணி என்ன அறிவிச்சிருக்காருன்னு கேட்டுட்டீங்கன்னா, எப்பவுமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள், மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னா நல்ல வெள்ளை மாடுகளை வச்சுக்கிட்டு நம்ம அறிவிக்கக்கூடிய சூழ்நிலையில எருமை மாடு என்பது பார்ப்பனிய தத்துவத்திற்கு எதிரானது. எருமைங்கிறது கருப்பு நிறம், நிற வேற்றுமைங்கிறது வந்துகிட்டு இருக்கக்கூடாது. பார்ப்பனர்கள் எல்லாமே பசு மாடு வெள்ளை மாடுன்னு சொல்லிட்டு திரிவாங்க, ஆனா எருமை மாட்டை ஒதுக்கிடுவாங்க. ஆகையால் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எருமை மாடுகள் எல்லாம் குளிப்பாட்டி அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு இது பண்ணி அதுக்கு நல்லா என்ன சொல்றது, அந்த எருமை மாட்டோட நம்ம பொங்க நம்மளுடைய பொங்கலை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் அறிவிப்பு கொடுத்திருக்கிறாரு. நாம் அனைவருமே எருமை மாட்டு பொங்கலையும் நம்ம கொண்டாடுவோம். மிகச் சிறப்பான ஜாதி மதம் எந்த விதமான கடவுள் எந்த விதமான அடையாளமும் அற்றுப்போன அனைவருக்குமான ஒரு பொங்கல் விழா, ஒரு விழா இந்த தமிழ்நாட்டுல இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது பொங்கல் விழா மட்டும்தான். ஏன்னா பொங்கல் விழாவுக்கு தீட்டே கிடையாது. பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு விழா எதுன்னு கேட்டீங்கன்னா அது நம்மளுடைய தை பொங்கல் விழா தான். மிக மன மிக மன மகிழ்ச்சியோட இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுவோம். இந்த நேரத்துல ஒரு நாதாரி திட்டமிட்டு ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு திராவிடர்கள் மேல வந்துட்டு திணிக்கப்படுகின்ற காரணத்தினால் நாம் மிக மூர்க்கத்தனமாக அவர்களை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அதன் அடிப்படையில இது நாள் வரைக்கும் கலர் கலராக சட்டையை போட்டுட்டு, அதாவது நேரடியாக இங்கே பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பல் எல்லாமே இறங்கி வந்து பெரியாருக்கு எதிராக பேசினால் செருப்பாலே அடி விழுகும்னு தெரிஞ்சு எல்லாம் ஓடி ஒளிந்து மறைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தமிழை விட்டு கருப்பு சட்டையை விட்டு பேச விட்டு அதன் பிறகு நமக்கான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம்னு சொல்லி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சைமன் செபஸ்டி என்கிற கைக்கூலியை கொண்டுட்டு வந்து இறக்கி விட்டுருந்தாங்க. அந்த கைக்கூலி ஒரு கட்டம் வரைக்கும் என்ன பண்ணு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு என்ன சொல்லுவோம், எத்தனை நாளைக்கு தான் ஏமாத்த முடியும்? இன்னைக்கு தெருவுல போட்டு அம்பலப்பட்டு இன்னைக்கு பெரியார் எங்களுக்கு தேவையில்லை, பெரியாரை நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பகிரங்கமா வந்து நின்னது. இங்க சோசியல் மீடியால நல்லா செருப்பாலேயே இப்போ ரெண்டு நாலஞ்சு நாள் அடி வாங்கிட்டு இருக்கான். அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த சைமன் செபஸ்டியை எதிர்க்கிறார்கள் என்றால் சமூகம் யா சமூகம் சமூக நீதி, இந்த மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் அரசியல் கோட்பாடின் படி அப்படின்னு பார்த்தோம்னா அனைவரும் திராவிட சித்தாந்தத்தின் படியில தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆரிய சித்தாந்தத்தின் படி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறான்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு குரூப் தான். அந்த குரூப் எதுன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங் பரிவாருடைய குரூப் தான். அந்த குரூப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த அல்லு சில்லறை தான் இப்ப இந்த சைமன் செபஸ்டிக்கு வந்துகிட்டு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னா, இரண்டாகத்தான் களம் இன்று குறைந்தபட்சம் இந்தியா உருவாகி இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்து இங்கே நடக்கக்கூடிய போர் இரண்டே ரெண்டு போர் தான். ஒன்று ஆரியர் திராவிடர் போர் தான். அது வந்து இப்போ வந்து சைமன் செபஸ்டி அது கடைசியா வந்து நின்று திராவிடத்தை ஒழிக்காமல் விடமாட்டேன்னு சொல்லி பெரியார் நூ தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகளாக எப்பேற்பட்ட கொ கொம்பனைகளை எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த அல்லு சில்லற வந்துகிட்டு இப்போ இப்போ வந்து எப்போ அவனுக்கு போடக்கூடிய எலும்பு துண்டுகளுக்கு கடிச்சுக்கிட்டு இப்போ உட்காந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கு. சோசியல் மீடியா வளர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால நிறைய விஷயங்கள் உடனே நம்ம மக்களுக்கு தெரிகின்ற காரணத்துக்காக தான் நாமும் நம்மளுடைய கருத்துக்களை ஆழமாக பதிவிட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இது நம்மளுடைய வேலையும் கூட. இந்த நேரத்துல இப்ப கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கானுங்க இங்க திருட்டு பசங்க எல்லாருமே. என்ன பண்ணிட்டு இருக்காங்க கேட்டீங்கன்னா, இங்க களம் விக்கிரவாண்டியில இருந்து ஈரோடு கிழக்குல வந்துகிட்டு யாருமே வரல, அதிமுக வரல, பாஜக வரல, யாருமே வரல. ஆனால் நாம் தமிழர் மற்றும் திமுக பாத்துக்குங்க எந்த அளவுக்கு இதுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாம் எழுதி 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 தள்ளி மதி மயக்கத்துல தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க தவறிவிடக்கூடாது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் மிகப்பெரிய கட்சி என்று கேட்டால் அனைத்து இந்தியாவுக்குமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு ஒரு கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளர் ஆளுக்கு முன்னாடி வந்துட்டு அறிவிப்பு கொடுக்குது, நான் இந்த ஈரோடு பொது எலெக்ஷனை வந்துட்டு நாங்கள் நிராகரிக்கிறோம், இது பண்றோம், புறக்கணிக்கிறோம். பின்னாடியே வந்துகிட்டு தேமுதிக இந்த அட்ரஸ் பேர் வழியெல்லாம் பாருங்க, எல்லாமே பிஜேபியோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்கள். அப்போ கடைசியில் இருக்கக்கூடிய தேமுதிக வரைக்கும் வந்துகிட்டு நாங்க அங்க போட்டி இல்லைங்க போது அங்கே போட்டியிடுவதற்குன்னு ஒரே ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் உள்ள விட்டுருக்காங்கன்னா அதுதான் இந்த டம்மி பீஸோடைய என்டிகே கட்சி. இப்போ நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த களத்தின் மூலமாக மக்களுக்கு எண்ணத்தை அறிவிக்குவதற்கு இந்த பார்ப்பன கும்பல்கள், இந்த மேல இருக்கக்கூடிய பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் பிஜே திமுகவுக்கு எதிராக இருப்பது எதுன்னு கேட்டீங்கன்னா என்டிகே அப்படிங்கிற ஒரு எலும்பு துண்டை இப்போது போட்டிருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் ஒரு எலெக்ஷன் வந்தா இந்த என்ன சொல்றது, அவங்க தான் தம்பத்து தம்மட்டம் அடிச்சுக்கிறாங்க, நாங்க தான் மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியா இருந்தோம்னு வந்து போட்டி போடணுமா போட வேண்டாமா? ஆனால் புறக்கணிக்கிறவங்க முதல் முதல்ல வார்த்தை கொடுக்குறாங்கன்னா இது யாருக்கு நீ விசுவாசியாக இருக்கிறாய் அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கங்க, இது ஒண்ணு உத்தரப்பிரதேசம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சோ ஏமாந்த சோனகிரிகள் கிடையாது. இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு அடிப்படையான அரசியல் அறிவு என்பது அனைவருக்கும் தெரியும். அதனாலதான் தெருநாய் கத்தி கொண்டிருக்கிற மாதிரி இந்த நாய் கத்திக்கிட்டு இருக்கு. மக்களிடம் எந்த விதமான சலனமும் கிடையாது. அவங்க ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க, டேய் ஓரமா போய் விளையாடுறான்ங்கிற ரேஞ்சில தான் மக்கள் வந்துட்டு இவனை டீல் பண்ணிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியால இருக்கிறனால, இந்த வாட்ஸ்அப்ல இருக்கிறனால வந்துகிட்டு இவன் பேசுறதெல்லாம் மக்கள் இந்த பசங்களுக்கு தெரிய வருது. மற்றபடி ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு கேடுகட்ட பொறுக்கி தான் இந்த சைமன் செபஸ்டி. இந்த சைமன் செபஸ்டி மாதிரி ஆயிரம் சைமன் செபஸ்டிய திராவிடர் இயக்கம் பார்த்துட்டு தான் வந்திருக்கு. அதனால இவனுக்கு வாய்ப்பு வந்தனால இப்ப திருநாய் மாதிரி கத்திக்கிட்டு கிடக்குறான். கத்தட்டும், அனைத்துக்குமான காலம் வரும், அப்போது இவர்கள் நீதி பெறுவார்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?